ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, காய்கறி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை அமைச்சர் கே என் நேரு வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று கருமண்டபம் நாற்பத்தி ஐந்தாவது வட்ட திமுக சார்பில் வட்டச் செயலாளர் பாலசுப்ரமணியன் ஏற்பாட்டின் பெயரில் அப்பகுதியைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு ஏழை எளிய பொதுமக்களுக்கு சத்தான கீரை, அரிசி, காய்கறிகள் உள்ளிட்ட தொகுப்பினை நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் லால்குடி சவுந்தரபாண்டியன், துறையூர் ஸ்டாலின்குமார், மத்திய மாவட்ட பொறுப்பாளர் வைரமணி, மாநகர செயலாளர் அன்பழகன், பகுதி செயலாளர் மோகன்தாஸ், கிராப்பட்டி முத்துச்செல்வம், தில்லை மனோகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஹலோ தம்பி.
கொஞ்சம் சார் எண்ணெய் வச்சு இந்த ஒரு நிமிஷம்.
சார் சிரிக்கல.
ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சா கடை. ஆனா வந்து இறங்கி.